சிதம்பரத்துலேருந்து லால்பேட்டை இந்த மாதிரி போகக்கூடிய ஊர்களெல்லாம் சிக்கன் ரேட்டே நூற்றி அறுபது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. இப்போ திருநெல்வேலி அப்படி அதோட மட்டும் இல்லாமல் நம்ம வசிக்கக்கூடிய பத்தமடை ஊரில் இந்த ஊர்கள்லாம் வந்து சிக்கன் ரேட்டை இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தி நாற்பது வரைக்கும் விற்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரேட் டிஃப்ரெண்ட் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. இங்கெல்லாம் நூற்றி அறுபது ரூபா தான் கிலோவே. அதுக்காண்டி நம்ம வீட்டெல்லாம் மாற்றி கொண்டு வர முடியாதுல்ல, அங்கே உள்ளதை வாங்கி தான் ஆகணும். சிதம்பரம் டு லால்பேட்டை அந்த காட்டுமன்னார்குடி இந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் விற்கக்கூடிய மீன்களை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
ஒரு கிலோ அது மீன் தண்ணி தான் நாளைக்கு தான் கேட்கும். மீன் எல்லாம் கல்லு மாதிரி இருக்கும், ஒண்ணுமே குறை இருக்காது. ஒரு மீன் கூட குறை.
நண்டு பற்றியா? நண்டு நண்டு சீலா. ஆ சீலா எவ்வளோ கிலோ?
ரெண்டு போடணும்.
இல்லை இறாலு பெரிய மீன் பாரு, பெரிய மீன் பாரு, பெரிய மீன் நண்டு தலை வைக்கிறாங்க, பாட்டி விற்கிறாங்க.
இல்ல போதுமா?
பெரிய பெரிய மீன் கிடக்கு பாரு, பெரிய பெரிய மீன் இதெல்லாம். எப்படி பார்த்தாலும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிலோவாவது இருக்கும் ஒரு மீன். ஏ துடிக்கு பேரு, துடிக்கு பேரு மீன். மீன்லாம் துடிக்கும், உயிரோடு இருக்கும். அண்ட் இங்கே வாங்குற மீன் எல்லாமே அவங்களே வெட்டி கொடுத்துட்றாங்க. உழைக்கணும்னு ஒரு எண்ணம் இருந்தாலே போதும், அது எப்படினாலும் உழைக்கலாம் அப்படிங்கிற ஒன்று தான். இந்த கான்செப்ட் படி இங்கே மீன் விற்கிற எல்லாருமே அவங்கவுங்க மீன் விற்கிறீங்கன்னா அவங்ககிட்ட வாங்கினவங்க அவங்களுக்கு வாங்கினவங்களுக்கு பின்னாடி இருந்து மீனை வெட்டி கொடுத்துருவாங்க. ஆனாலும் சில பேர் வெளி இடத்துல வாங்கியிருப்பாங்க, அவங்க அந்த அந்த கடைக்காரங்க மீன் வெட்டுறதுக்கு ஆள் வச்சிருக்க மாட்டாங்க. அப்படி வைக்காத போது சில பாட்டிகள் இந்த மாதிரி வெட்டி கொடுக்கறதுக்குன்னே தனியாக அவங்களும் ஒரு அருவாமனை கத்தி இதெல்லாம் வச்சு வெட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுக்குண்டான கூலியை நம்மளும் தனியாகவே கொடுத்துட்றாங்க. அப்போ உழைப்புங்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்குது. இந்த தொழில் தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் இருக்குது. தொழில் தெரிஞ்சால் பிழைச்சிக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி அழகான முறையில் அவங்களும் வெட்டி கொடுத்து உழைக்கிற இந்த வயசுலேயும் அவங்க உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.